வணக்கம் எல்லாருக்கும். இயற்கை மகள் இயற்கையுடன் எங்கே போகிறான்னு தான் யோசிக்கிறீங்க. நான் வந்து இன்றைக்கி கடைக்கு போகிறேன். ஏன் கடைக்கு போகிறேன் என்றால் பூக்கண்டு வாங்க, என் தோட்டத்துக்கு வந்து பூக்கண்டு வைக்கிறேன்னு இன்றைக்கு முடிவு எடுத்துருக்கேன். இன்றைக்கு எனக்கு லீவுண்டபடியாக எனக்கு டைம் இருக்கிறதால நான் இப்போ வந்து பஸ் எடுத்து கடைக்கு போய் கொண்டு இருக்கிறேன். நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி நான் அங்கே, ஆனால் வந்து அந்த ரெக்கார்ட் வந்து பஸ் வந்து இறஞ்சி இறஞ்சி வர்ற மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து வீட்டில் இருந்தே நான் வந்து அதை கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறேன். நான் இப்போ இதில் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து கோப்புக்கு போகிறோம்னு சொல்கிறேன். கோப்புக்கு தான் போகிறேன். அதுக்கு பிறகு ஹாய் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறேன். இப்போ நான் வந்து கோப்பில் போய் ரோசா கண்டு வாங்க தான் நான் போகிறேன். ஆனால் அங்கே இருக்கிற என்னென்ன பூக்கள் இருக்குன்னு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நான் வந்து அந்த பஸ்ஸில் வந்து ஆட்கள் இல்லை, அதனால தான் காட்டுறேன். ஃபுல்லாக ஆட்கள் இல்லைன்னு சொல்லி காட்டுறேன் அந்த பஸ்ஸில். ஏன் ஆட்கள் இல்லையேண்டா, எங்களோட ஊரில் வந்து இன்றைக்கு போயாதினம் எல்லாம் பூட்டு, ஸ்கூல் இல்லை, கடைகளுக்கு ஒரு தூரம் போக மாட்டினோம் அப்படி. ஆனால் எங்களை விட்டு அடுத்த சிட்டியில் வந்து கடையிலெல்லாம் திறந்திருக்கும். நான் அடுத்த சிட்டிக்கு தான், அடுத்த சிட்டி இல்லை, அதுவும் ஒரு ஊர் தான், அந்த இடத்துக்கு போய் கொண்டு இருக்கிறேன். அங்கே போனால் கடையிலெல்லாம் திறந்திருக்கும். ஆனால் எங்களோட இடத்துல கடையிலெல்லாம் பூட்டி இருக்கும் இன்றைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா கோப்புக்கு போகிறோம். கோப்புக்கு போயிட்டு என்னென்னலாம் வாங்குறதுன்னு பார்ப்போம். நான் வந்து பூக்கண்டு வாங்க தான் இப்போ போய் கொண்டு இருக்கிறேன். பூக்கண்டு வாங்கிட்டு ஏதாவது இருந்தால் பார்த்து வாங்குறது தானே நமக்கு வேலை. ஒன்று வாங்க போய் நிறைய வாங்குறது தானே நம்மளோட வேலை. அதனால் இப்போ வந்து நாங்கள் பஸ்ஸில் போய் கொண்டு இருக்கிறோம். போயிட்டு இன்றைக்கி கோப்பில் ஒரு பயணம்.
என்ன சிந்து பஸ்ஸுக்குள்ளே ரொம்ப மெதுவாக கதைக்கிறீங்கன்னு தானே பார்க்குறீங்க. பஸ்ஸுக்குள்ளே வந்து சத்தமாக கதைக்கக்கூடாது. அங்கே இருக்கிற சுவிஸ்காரருக்கு சத்தமாக கதைக்கிறது பிடிக்காது. அதனால தான் கொஞ்சம் அடக்கி வாசித்தேன் நான். நான் இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணி போட போகிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கார் வந்து செயற்கையாக தான் இந்த இடத்துல செய்தவ. என்ன காரணம் என்றால், அவ வந்து கரண்ட் செய்கிறதுக்காண்டியும் அந்த மலையிலேருந்து வர்ற தண்ணிகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே சேர்ந்து வந்து நிற்கிறதுக்காண்டியும் இதை வந்து செய்திருக்கணும் இந்த ஆறை. நான் முதல் ஸ்டார்டில் நினச்சேன்னா இது இயற்கையாயே இருந்ததுன்னு இந்த ஆறு. ஆனால் வந்து அது இயற்கை இல்லைன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருந்தது. ஏன் இது இயற்கையாக இருந்திருக்கலாமே. அவை ஒரு அவசியமான காரணத்துக்காண்டி தான் இதை செஞ்சிருக்கணும் இந்த ஆறை. நானும் நல்ல இயற்கை அழகாக தான் இருக்கும் அந்த ஆறு. இந்த ஆறு வந்து விண்டர் டைமில் ஐஸ் கட்டி ஆயிடும். ஐஸ் கட்டி ஆயினோன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து அந்த ஷூ போட்டு அப்படியே வழுக்கி வழுக்கி அந்த ஐஸுக்குள்ளே விளையாடுவினம். அந்த ஷூவில் ஒரு பிளேட் மாதிரி இருக்குமல்ல, அந்த பிளேட் போட்ட ஷூவை போட்டு அதுக்குள்ளே விளையாடுவினம். இப்போ நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். கடைக்கு முன்னால் இந்த பூவை வந்து அவ வச்சிருக்கணும். காரணம் வந்து இப்போ சம்மர் சீசன் தானே, முன்னுக்கே வச்சு விட்டால் பார்க்குறவையெல்லாம் பூக்கண்டுக்குள்ளேயே போய் வாங்க வழிகடுவினம்ன்றதுக்காண்டி நல்ல வடிவம் வடிவான பூக்கள் எல்லாம் வந்திருக்குது இந்த முறை கோப்பில்.
இதெல்லாம் நான் முன் வாசலில் இருந்த பூக்கண்டுகளை தான் எடுத்தேன். ஆனால் உள்ளுக்கும் நிறைய பூக்கள் இருக்குது, அதுவும் நான் பின்னு காட்டுறேன். வடிவ வடிவான டிசைன், சிவப்பு, செவ்வந்தி பூ, இது எங்களோட ஊரில் எல்லாமே இருக்குல்ல செவ்வந்தி பூ. வேறு என்ன பூ இருந்தது, ஜப்பான் ரோஸ், எல்லாம் பூ கண்டா இருந்தது. இதெல்லாம் விதவிதமான பூக்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைக்கு இருந்தது. நான் ரோசாப்பூ தான் வாங்க போனான், அதனால் ரோசாப்பூ உள்ளுக்கு வச்சுருந்தவன். நீங்கள் எல்லாம் வேறு வேறு நாட்டில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். இங்கே சுவிட்சர்லாண்டில் இப்படித்தான் கடையில் பூக்கள் எல்லாம் இருக்கண்டு, இப்படி விதவிதமான பூக்கள் இருக்குன்றது. நாங்கள் இப்போ உள்ளுக்கு போவோம். இப்போ நான் வந்து கோப்புக்குள்ளே வந்துட்டேன். நான் வந்து இங்கே என்னென்ன வாங்கி கொண்டு வந்தேனான்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பூத்தான் வாங்க போவேன், ஆனால் வந்து பூ வாங்குறதுன்னு போட்டு எல்லாத்தையும் வாங்கிடுவேன் நான் பார்க்குறது எல்லாத்தையும். இப்போ கோப் கடை, இந்த கடையில் வந்து நான் வாங்குறேன்னா பான் எப்பவும் நான் இந்த கடையில் தான் வாங்குறேன். இந்த பான் வந்து வேறு கடையில் விட டக்குன்னு அந்த என்ன சொல்கிறது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் இந்த பீஸ் பான். கூடுதலாக இந்த சாண்ட்விச் பான் வந்து நான் கோப்பில் தான் வாங்குறேன் நான். அதுக்கு பிறகு டோரா மீனை கண்டுட்டேன். இந்த மீனை வந்து ஒரு குழம்பு வச்சு சாப்பிடணும்னு அதுக்குள்ள ஒரு ஆசை வந்துட்டு, அதுக்கு பிறகு பெல்கனியை வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்காண்டி பெல்கனியில் இருக்கிற பெயிண்டை சுரண்டுறதுக்கு மட்டை வாங்கினான், ப்ரஷ் வாங்கினான், அடுத்தது பெயிண்ட்டும் வாங்கினான். அதுக்கு பிறகு நான் இன்றைக்கி ஒரு புது முயற்சி ஒன்று செய்ய போகிறேன். பெயிண்ட் அடிக்கிற வேலை நான் ஒரு நாளும் செஞ்சது இல்லை. கம்பிக்கு பெயிண்ட் அடிக்க போகிறேன், எங்களோட பெல்கனி கம்பிக்கு. ஆனால் நான் அந்த வேலை ஒரு நாளும் செஞ்சது இல்லை, முதல் முதல் செஞ்சு பார்க்க போகிறேன். இப்படியே எல்லாம் வாங்கி கொண்டு அப்படியே பூக்கண்டு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். எவ்வளவு வடிவான பூக்கண்டு எல்லாம் இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பூக்கண்டும் ஒவ்வொரு விலைக்கு இருந்தது. செம்பருத்தம்பூ எல்லா கலர்லேயும் இருந்தது. வேறு என்ன நிறைய பூக்கள் இருந்தது. எனக்கு எல்லா பூக்களோட பேர் தெரியாது, ஆனால் எல்லாம் அழகாக இருந்தது. பூ என்ன சிந்து சொல்கிறீங்க, பூ வந்தாலே அழகு தானே சிந்து, அதை விட்டுட்டு பூ அழகாக இருக்கு அழகாக இருக்குன்னு சொல்கிறீங்க சிந்துன்னு யோசிக்கிறீங்க. பூ வந்தால் அழகாக தான் இருக்கும், எனக்கு தெரியும், உங்களை எல்லாருக்கும் தெரியுமெண்டு நானும் ஒருக்கா சொல்லுவோமேன்னு தான் சொல்கிறேன். இந்த பூ ஒரு வித்தியாசமாக இருக்கும், ரோசாப்பூமா இருக்கும், ஆனால் ரோசாப்பூ இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பூ. எல்லாம் வித விதமாக இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு ஹோலுக்குள்ளே வந்து பூக்கண்டு வச்சிருக்கீங்கன்னா நாங்கள் என்ன விரும்பின பூக்களும் வாங்கலாம். நான் இங்கே ரோசாப்பூ தான் வாங்க வந்தேன்னா நான் ரோசாப்பூவை தான் தேடி கொண்டிருக்கிறேன். என் கண்ணில் இன்னும் அம்படையில், ஏன்னா அது பெரிய ஒரு ஹோல் உண்டு. அது ரோசாப்பூவை மெல்ல மெல்லமாக தேடி கொண்டு போய்க்க தான் இவ்வளோ வீடியோவும் நான் சுற்றி சுற்றி எடுக்கிறேன். சூரியகாந்தி பூ எல்லா பூவும் இருக்குது. நான் தேடுறேன் எங்கடா ரோசாப்பூ இருக்குதுன்னு தேடி தேடி போய் கொண்டிருக்கும் போது தான் இந்த இவ்விடத்துக்குள்ள ரோசாப்பூ இருந்தது. உண்மையாக இது இந்த ரோசாப்பூ பாருங்க, மஞ்சள் கலர் ரோசாப்பூ, ஆரஞ்சு கலரும் ஒரு ரெட் கலருமாய் சேர்ந்தது, வெள்ளை ரோசாப்பூ, சிவப்பு ரோசாப்பூ, எனக்கு பிடிச்ச பிங்க் கலர் ரோசாப்பூ. அது ஒரு நல்ல ஒரு வடிவான பிங்க். அதை பார்த்தோன்னே நான் முடிவெடுத்துட்டு இந்த பிங்க் தான் இந்த இந்த எந்த தோட்டத்துக்கு வாங்கி வைக்கிறேன்னுட்டு பிங்க் கலர் ரோசாப்பூ நான் வந்து நாலு எடுத்தேன். நான் நாலு கண்டு எடுத்தேன். நான் ஒரு கண்டுண்ட விலை வந்து ஏழு ரூபா தொண்ணூறு சதம்னு சொல்கிறது.
நாங்கள் வந்து எங்களோட தோட்டத்துக்கு இந்த பிங்க் கலர் ரோஸ் எடுத்திருக்கிறோம். இனி சம்மர் வந்துட்டு இனி பூ கொண்டு வைக்கிறது தான் எங்களோட வேலை. இந்த நிறைய கலர் இருக்குது. இப்போ நான் வந்து ரெண்டு ரோஸ் கலர் எடுத்திருக்கிறேன். பிறகு பார்த்து இந்த அளவு நிறைய கலர்கள் இருக்குது. நிறைய பூக்கள் இருக்கு. சம்மருக்காண்டி வந்துருக்கு. சம்மருக்காண்டி தான் பூ கொண்டுலாம் வந்துருக்கு. வடிவான ஒரு ஒரு சருகு மாதிரி ஒரு மஞ்சள் கலர் பூ நல்ல வடிவாக இருக்குது. பெரிய ஒரு ரோசா பூ.
நான் இப்போ எல்லாம் வாங்கி கொண்டு வில் போட வந்துட்டேன். நான் வேண்ட போனது ரோசாப்பூ கண்டு. ஆனால் வந்து வீட்டுக்கும் சாமான் எடுத்துக்கொண்டு தான் வந்தேன். நான் போனது வந்து எங்களோட குட்டியனோட. எங்களோட குட்டியன் தனக்கு தேவையானதெல்லாம் புறம்பா வாங்கினவர் அக்ஷய் குட்டி. நான் வந்து எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு பூக்கண்டு நான் முதல் வந்து ரெண்டு எடுத்தேன். நான் பேந்து போய் எனக்கு மனசு கேட்கையில அந்த கலரை விட்டுறக்கூடாதுன்றதுக்காண்டி நாலு போய் வாங்கின்னு வந்தேன் நான் மொத்தமாக. உண்மையாக எனக்கு ஹாப்பி. இப்போ நாங்கள் பஸ் எடுத்துட்டேன். நான் போய் இப்போ என்ன செய்யணும்னா எங்களோட தோட்டத்தை க்ளீன் பண்ணி நான் இந்த பூவை வைக்கணும். என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்கோ, பூக்கண்டு போய் வைப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ரோசாப்பூ வைக்க போகிறோம். ரோசாப்பூ வந்து இந்த காட்டனில் வைக்க போகிறோம். இப்போ தான் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து களைச்சி போனேன். கடைக்கு போயிட்டு வந்து நான் நாலு பூக்கண்டு வாங்கியிருக்கிறேன். நாலு ஒரு பூக்கண்டு வந்து ஏழு ரூபா தொண்ணூறு சதம் ஒரு ரோசா கண்டு. எனக்கு இந்த பிங்க் கலர் பிடிக்கும், அதனால தான் இந்த பிங்க் கலரை நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து இப்போ வந்து நான் காட்டுறேன். இன்றைக்கு வந்து எனக்கு லீவு. நான் லீவு நேரத்தில் என்னென்ன செய்கிறேன் நான் பார்ப்போம். ஒன்றில் புல் வெட்டுவேன், இல்லை பூ கொண்டு வைப்பேன். இதான் இனி சம்மர் வந்துட்டு இதான் வேலை எனக்கு. இப்போ வந்து நான் வந்து எங்களோட கார்த்தன் எங்கே இருக்குன்னு போய் பார்ப்போமா. உள்ளுக்கு வந்தால் தான் பார்க்கலாம் என்ன செய்கிறேன் நான். சரியா? இவ்வளவும் இந்த விண்டருக்கு புல்லு முளைச்சு போய் இருக்குது. இங்கே இவ்வளவும் வந்து புல்லு முளைச்சு போய் இருக்குது. இவ்வளவும் இவ்வளவும் வந்து புல்லு முளைச்சு போயிருக்கு. இதை எப்படி நான் வடிவாக்க போறேன்ன்றதான் டாபிக் வந்து என்னென்னா, இந்த புல்லெல்லாம் பிடுங்கி இதை சுற்றி பூ கொண்டு வச்சு அவ்வளவும் நான் செய்ய போகிறேன். ஆனால் நான் மட்டும்தான் செய்ய போகிறேன். நான் யாரும் ஹெல்ப் பண்ணுறேன் எனக்கு. நான் தனியாக தான் செய்வேன் இதெல்லாம். இது எனக்கு பிடிச்ச பிடிச்ச வேலைன்றபடியாக எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி, எல்லாம் பிடிக்கிற மாதிரி இதுவும் ஒரு பிடிச்ச வேலைன்றபடியாக இது செய்ய போகிறோம். நீங்கள் போன போன விண்டருக்கு இந்த மானை எடுக்க மறந்துட்டு நான் அவர் அப்படியே புல்லுக்குள்ளே மறைஞ்சு போயிருக்கிறேன். இதுக்குள்ள ஒரு மான் இருக்கும். இனி இதை சுற்றி பூக்கண்டு வாங்கி வைக்கணும் நாங்கள். ஆனால் வடிவாக இருக்கு. நான் அதை செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன், உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முதல் புல்லு பிடுங்குவோம் வாங்க, நீங்களும் சேர்ந்து வாங்க புல்லு பிடுங்க. எல்லாம் புல்லு பிடுங்க ரெடி தானே? புல்லு பிடுங்குறது இப்படி தான் நான் இப்படி பிடுங்கணும் புல்லு.
புல்லு பிடுங்கி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் பூ கொண்டு வைக்க போகிறோம். இப்போ இவ்வளோ புல்லும் வெட்டி எடுத்துட்டேன். வெட்டி எடுக்கல, பிடுங்கி எடுத்துட்டேன். இங்கால கொஞ்சம் இருக்குது. இவ்வளோத்தையும் நான் க்ளீன் பண்ணணும். இவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ரோசாப்பூ வைப்போம். ஓகே, நீங்கள் பார்க்குறீங்க, நான் வைக்கிறேன். ஓகே, இல்லை வராட்டி இதால தான் குத்தி குத்தி எடுக்கிறது, இப்படி இப்படி வெட்டி வெட்டி எடுக்கிறது. இப்போ கொஞ்சம் கிட்ட வாங்க, இப்படி கிட்ட இப்படி கிட்ட இங்கே பாருங்க, இந்த புல்லை எப்படி வெட்டி எடுத்துருக்கிறேன் நான். இப்படி வெட்டி எடுக்கிறது. புல்லு வெட்டிட்டு இந்த அடியில் வேர் இருக்கு, அந்த கோர புல்லுகள்லானே அது இந்த வேற இதால இந்த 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 அளவாங்க என்ன அளவாங்கன்னு தெரியல. இதால கொத்தி கொத்தி அந்த வேரையும் மண்ணையும் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிட்டு இதில் பூ கொண்டு வைக்க போகிறேன். இவ்வளோ தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் களைச்சி போனேன், இந்த வேலை தான். பூ கொண்டு போய் வாங்கி வந்துட்டு வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டாலும் செய்து முடிக்கணும். இன்றைக்கு என்ன, நாளைக்கு எனக்கு வேலை, நாளைக்கு எனக்கு டைம் இல்லைன்றபடியாக இன்றைக்கு செய்து முடிச்சே ஆகணும். இன்றைக்கு தான் எங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கிற மேலே. இப்போ நான் வந்து எல்லாம் புல்லெல்லாம் பிடுங்கி பூக்கொண்டெல்லாம் வந்து இந்த இடத்தை மட்டும் கொத்தி எடுத்துருக்கிறேன் குட்டியாக. ஏன் கொத்தினான்னா இதுக்குள்ளே பூ கொண்டு வைக்க போகிறேன், அதனால தான் இந்த பூக்கொண்டை நான் விட்டுருக்கிறேன். என்ன இது ஒரு ஒரு பிங்க் கலர் பூ ஒன்று பூக்கும். இதுவும் ஒரு பூக்கொண்டு தான், இதுவும் ஒரு பூக்கொண்டு. இவையெல்லாம் விட்டுருக்கிறேன். இவையெல்லாம் போன வருஷம் வச்ச பூக்கொண்டு தப்பி வந்திருக்கணும் இந்த விண்டர்ல இருந்து. அதே மாதிரி இதுவும் ஒரு பிங்க் கலர் பூக்கொண்டு. இவரும் ஒரு பூக்கொண்டு தான், பிங்க் கலரில் பூப்பார். அதே மாதிரி போன வருஷம் வச்ச ரோசா கண்டில் ஒரே ஒரு ஒரே ஒரு இந்த இயற்கையை மீறி தன் உயிரை காப்பாற்றி வச்சிருக்கு இந்த ரோசா கன்று. இங்கே வந்து சரியான இந்த மலைப்பகுதி என்றபடியாக சரியான ஸ்னோ கொட்டும் எங்களோட டைமில். நான் இப்போ சம்மர் டைமில் நான் யூடியூப் செய்கிறேன், உங்களுக்கு விண்டர் டைம் நான் கட்டாயம் காட்டுவேன். எங்களோட இயற்கையை மீறி இந்த ஒரு ரோஸ் மட்டும் தப்பி வந்திருக்கிறார். இதுதான் இயற்கையை மீறி நடக்கிற சம்பவங்கள். மற்றவையெல்லாம் நான் வச்ச ரோஸ் எல்லாம் பட்டுட்டு நம்ம அவ்வளவு என்ன சொல்கிறது, அவ்வளவு குளிர்காலம் எங்களோட எங் குளிர் இருக்கிறதால எங்களோட இடத்துல. ஆனால் இவர் மட்டும் தப்பி வந்திருக்கார். இவர் ஒரு ரெட் கலரில் பூப்பார். நான் பூத்த பிறகு காட்டுறேன். இவரை தனியாக விட்டுட்டு இந்த பூவையும் விட்டுருக்கிறேன். மிச்சமெல்லாம் விட்டுருக்கேன். மிச்சத்தில் பூ வச்சுட்டு காட்டுறேன். ரோசா கன்று தான் வைக்க போகிறேன். எனக்கு ரோஸ் கன்று தான் விருப்பம். ரோஸும் வச்சு கொஞ்சம் விதையும் போடுவோம் வளத்துக்குள்ள. இந்த ஒவ்வொரு ஒரு காலநிலை இங்கே மாறும்போது ஒரு ஒரு பெருநாள் வரும். அந்த பெருநாளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து வாசலுக்கு முன்னால் ஒரு டிசைனாக அமைப்போம். போன முறை அந்த ஈஸ்டர் பெருநாள்ண்டு வருமல்லோ, அந்த முட்டை பெருநாள்னு சொல்லிடணும். அதுக்கு இங்கே முயலும் முட்டையும் தான் ஃபேமஸ். அதனால நாங்கள் முயல் செஞ்சு முட்டையும் செஞ்சு வச்சு நாங்கள். இப்போ இந்த பெருநாள் முடிய எங்களுக்கு சம்மர் வரப்போது நாங்கள் இந்த இந்த இடத்துல இந்த பூவை வைக்க போகிறோம், இந்த பூ செடியை வைக்க போகிறோம் இவ்விடத்தை.
ஏண்டா நாங்கள் கொஞ்சம் கூட வீட்டு வாசல்லாம் இப்படி செய்கிறோம். நாங்கள் எல்லாரும் செய்யணுமானா எனக்கு தெரியாது. கூட நாங்கள் கிராமத்தில் இருக்கிற நாங்கள் கூடுதலாக எல்லாரும் செய்கிறத பார்த்துட்டு இங்கே நாங்களும் செய்கிறது அப்படி. அதனால தான் இதில் முயல் இருக்கிறார். போன ஈஸ்டருக்கு வச்சது. இனி ஈஸ்டருக்கு அப்புறம் என்ன வரப்போகுதுன்னா சம்மர். சம்மருக்கு ரோ பூக்கள் கண்டு பூக்கண்டுகள் வச்சு வண்ணத்தி பூச்சிகள் வச்சு அப்படி டெக்கரேஷன் பண்ணுவேன். அதுதான் நான் ஒன்று ஒன்றா செஞ்சு கொண்டிருக்கிறேன். வடிவான பூ உண்டு, நல்ல கொத்து பூ உண்டு. எனக்கு எது விருப்பமோ அதே மாதிரி செய்கிறது. அதனால தான் எனக்கு இப்படி செய்கிறதெல்லாம் பிடிக்கும். அதனால் நான் இப்படி செய்கிறேன். நான் கண்டு வைக்க ரெடி ஆகிட்டேன். புல்லெல்லாம் பிடுங்கி மண்ணெல்லாம் கொத்தி எல்லாம் ரெடி ஆச்சு. இப்போ சரியாக இரவு ஏழரை டைம். ஆனால் ஏழரைக்கு இன்னும் இருள் இல்லைங்க. அதனால் வேலை செய்யலாம் வழியில் நின்று. இந்த பூக்கண்டெல்லாம் நான் விட்டுருக்கேன். நான் சொன்னேன் தானே, இந்த பூவல் வந்து பூக்கும் வடிவான பூக்கள். இந்த கலர்லாம் இந்த முறை ரோசா பூ வாங்கியிருக்கிறேன். எல்லா புல்லும் பிடுங்கி எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ வந்து ஃபைனலாக ரோசா கண்டு வைக்க போகிறேன். நான் இந்த பிங்கில் தான் ரோசா கண்டு எடுத்திருக்கிறேன். இப்போ ரோசா கண்டு வைக்க தயார். நல்ல சின்ன ரோசா பூ, நல்ல வடிவான ரோசா. இப்படி கிட்ட கொண்டு வாங்க, இப்படி கிட்ட கொண்டு வாங்க. எனக்கு ரோசா ரோசா கண்டு வைக்கிறேன்னா ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் ரோசா கண்டு ஒவ்வொரு சம்மருக்கும் நான் வைக்கிறேன். நான் ரோசா கண்டு அந்த போன சம்மருக்கு வச்ச ரோசா கண்டு தான் ஒன்றே ஒன்று தப்பி நிற்கிது, சிவப்பு கலர் ரோசா பூ. இப்போ அடுத்த கண்டு ரெண்டாவது. இது வந்து எனக்கு பிடிச்ச வேலை. நான் இதை வந்து விரும்பித்தான் செய்கிறேன். கஷ்டம் என்று நினைக்கவே மாட்டேன் இந்த வேலையில் செய்யக்க. எனக்கு பிடிச்ச வேலையெல்லாம் நான் விரும்பி செய்வேன். அதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோட்டம் செய்கிறது. தோட்டம் செய்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். இப்படி பூ கண்டு வைக்கிறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது பூ கண்டு வச்சாச்சு. இப்போ மூன்றாவது பூ கொஞ்சம் கிடங்கு வந்து கொஞ்சம் கிண்டோணும், ரொம்ப குட்டியாக இருக்கு.
நான் இந்த பூ வைக்க காலில் வந்து கிட்ட கொண்டு நான் இந்த பூ கண்டு முதல் செய்யக்க நான் காலில் செருப்பு போட்டு தான் புல்லை பிடுங்கினான். ஒன்றும் செய்ய இயலாது இங்கே. ஆனால் பூ வைக்கும்போது நான் செருப்பை கலட்டிட்டு தான் வைக்கிறேன். இங்கே வெறுங்காலோட தான் வைக்கிறேன். ஏண்டா எனக்கு சென்டிமெண்ட் மாதிரி. ஆனால் புல்லு பிடுங்கிக்க நான் வந்து செருப்பு போட்டுக்கொண்டு தான் புல்லு பிடுங்கினான். ஆனால் எனக்கு இன்னொரு பூ கொண்டு வைக்க நான் செருப்பு போட்டு வைக்க மாட்டேன். இங்கே என் என் செல்ல குட்டியை இப்போ வந்து வைக்கிறேன். நான் அது ஒரு என்ன சொல்கிறது, நான் ஒரு இந்த தோழியாக தான் இவ இவாவை நினைப்பேன். இனி இந்த ஃப்ரெண்ட் இவை எல்லாருமே இனி இனி இவையோட தான் எனக்கு கதை. அன்பான தோழி. எந்த நாலு தோழியை நான் கொண்டு வந்திருக்கேன் வீட்டுக்கு. நாலு பேரையும் கவனமாக வச்சிருப்பேன் நான். நாலு தோழி மேலே. ஓகே, இப்போ நாலாவது பூ வைக்கணும். இப்போ நான் வந்து ரோசா கண்டெல்லாம் வச்சுட்டேன். நல்ல பிங்க் கலரில் வாங்கி வச்சேன் நான் இந்த முறை. நாலு கண்டு வாங்கி வச்சேன் நான். இனி வளர வடிவா வரும். அங்கால இது வந்து விதை போட போகிறேன், பூக்கொண்டு விதை போட போகிறேன். வடிவா இருக்கு. இனி ஒரு ஒரு பூக்கண்டா வைக்க சரியா இருக்கும். உள்ள வடிவா வந்திருக்கு. எனக்கு நாலு ஃப்ரெண்ட் வந்திருக்கணும், நாலு ரோசா ஃப்ரெண்ட் வந்திருக்கணும். இனி இவைய பராமரிக்கிறதான் என் வேலை. இந்த மான் குட்டி சரியா வைக்கல, வடிவா இருக்குன்னு. இந்த பேக்கெட் மண்ணும் மேலே போட போறேன். என்னடா கொஞ்சமாவே கொஞ்சம் கூட மண் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குமென்றதுக்காண்டி இந்த பேக்கெட் மண்ணுலையும் கொஞ்சமாக வைக்க சேர்த்து போட, இருந்த மண்ணோட சேர்த்து இந்த பேக்கெட் வந்து அந்த எருவோட சேர்ந்த மண் மாதிரி அதையும் கொஞ்சம் சேர்த்து போட்டால் கூட மண் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே மண் காணும், இருந்தாலும் நான் இப்படி போடுறேன், எனக்கு தோணுது இப்படி போடணுமெண்டு, அதனால போடுறேன். ஓகே, இப்போ இந்த கை ஃபுல்லாக மண் ஆயிட்டுது. இதுவும் ஒரு ஹாப்பி தான். கை ஃபுல்லாக மண்ணாகிறதும் அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது.
தோட்டத்தில் உள்ள இடத்தையெல்லாம் புல்லெல்லாம் பிடுங்கி பூக்கண்டெல்லாம் வச்சு ரோசா கண்டு வச்சு இங்கால பூ விதை போட்டுட்டேன் இங்கால் சைட்டில். இனி விதை முளைச்சோன்னு உங்களுக்கு காட்டுறேன் ஒருக்கா. இப்போ இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமென்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களோட வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. ரொம்ப களைச்சு போனேன், இங்கே கையெல்லாம் மண்ணாயிட்டு அள்ளி குளிக்க போகிறேன், அள்ளி முழுவ போகிறேன். நாளைக்கு வேலை. பாய் பாய். எப்படி என்னோட தோட்டம் இருக்குன்னு பாருங்க. இப்போதான் எட்டரை சரியா, இன்னும் இருள இல்லை. இங்கே இங்கே வந்து லேட்டாக தான் இருளும் சம்மர் டைமில். இப்போ புல்லெல்லாம் பிடுங்கி ரோசா கண்டெல்லாம் வச்சாச்சு. இன்னும் பூ கொண்டு வைக்கணும். இன்றைக்கு இந்த வேலை. இன்றைக்கு எனக்கு லீவ் வந்தபடியாக மோட்டர் சைக்கிள்காரர் போகிறார், முறுக்கி முறுக்கி ஓடுறார் அவர். எனக்கு சத்தமாக எல்லாம் இருக்குது. நான் யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கிறேன். ஒவ்வொரு சைட் டைம் ஒவ்வொரு ஒரு பூக்கண்டா வச்சு கொண்டிருக்க வடிவாக வந்துடும். சம்மர் டைம் நல்ல வடிவாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வாசல் அடியிலையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணுறோம் நாங்கள். இந்த முயல் பெருநாள் வந்தது, முயல் பெருநாள் முட்டை பெருநாள் வந்தது, ஈஸ்டர் பெருநாள் வந்ததுக்கு பிறகு சம்மர். இனி வந்து பூக்கள் வச்சு டிசைன் பண்ணுவோம். இப்போ முயலை எடுத்துருவோம். இனி கொஞ்ச நாள் கொஞ்ச நாளில் டைம் இல்லை. இன்றைக்கு இன்றைக்கு இவ்வளோ வேலையும் செஞ்சது. அடுத்தது இந்த சைக்கிளுக்கும் பூ வாங்கி வச்சு விட்டா கார்டன் வந்து ரொம்ப வடிவாக வந்துடும். கொஞ்சம் அழகாக வச்சுருக்கணுமென்ற ஆசை எனக்கு கார்டனை. அதான் அடுத்தது வந்து இதுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறேன். அடுத்த டியூட்டி அதை உங்களோட பிறகு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.